தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். செந்தமிழ் நாட்டில் செந்தமிழன் சீமான் ஆட்சியே என்னும் தலைப்பில் இந்த காணொலியை காண்கிறோம். செந்தமிழ் நாட்டில் இனிமேல் செந்தமிழன் சீமான் ஆட்சியே என்னும் தலைப்பில் இந்த காணொலியை நாம் காண்கிறோம். செந்தமிழ் நாடென்னும் போதினிலே இன்ப தேன் வந்து பாயுது காதினிலே என்று சொன்னவர் பாரதியார். அந்த செந்தமிழ் நாட்டில் இனிமேல் சீமான் ஆட்சிதான். 2026 சட்டசபை தேர்தல் திராவிட கட்சிகளுக்கு சாவுமணி அடிக்கும் தேர்தலாக உள்ளும். சுயநலவாத கட்சிகளுக்கு சாவுமணி அடிக்கின்ற தேர்தலாக அமையும். அரசியலை வைத்து பிழைப்புக்கு வந்தவர்களுக்கு சிறை வாழ்க்கை அளிக்கக்கூடிய ஒரு தேர்தலாக அமையும். ஆம், ஏறத்தாழ 60 ஆண்டுகளாக இந்த தமிழ்நாட்டை கொள்ளையடித்து சுடுகாடாக்கியவர்கள் தற்பொழுது திகார் சிறைக்கு செல்லக்கூடிய ஒரு தேர்தலாக அமையும். வருகிற சட்டசபை தேர்தலில் 200 தொகுதிகளில் வெற்றி பெறுவோம் என்று திமுக மனப்பால் குடிக்கிறது. எப்படியாவது மெகா கூட்டணி அமைத்து வெற்றி பெற்றுவிடலாம் என்று அதிமுக நினைக்கிறது. ஊழலற்ற ஆட்சி அமைக்கப் போவதாக கூறிய நடிகர் விஜய் ஊழல் பெருச்சாளிகளை அருகில் வைத்துக்கொண்டு எவ்வாறு தேர்தலை சந்திக்கப் போகிறார் என்பது தெரியவில்லை. எப்படியாவது ஆட்சியை பிடித்துவிட வேண்டும் என்ற நோக்கத்தில் ஊழல் பெருச்சாளிகளை கட்சியில் சேர்த்து வருகிறார் நடிகர் விஜய். மக்கள் பிரச்சனைகளுக்காக நடிகர் விஜய் போராட கிடையாது. மக்கள் பிரச்சனைகளை கடந்த ஒரு மாத காலமாக திமுக, அண்ணா திமுக, காங்கிரஸ், பாரதிய ஜனதா கட்சி, தமிழக வெற்றி கழகம் ஆகியவை மறந்துவிட்டன. தேர்தல் பணிகளில் தான் மும்முரமாக உள்ளன. ஆனால் நேற்றும் இன்றும் என்றும் என்றும் மக்கள் பிரச்சனைகளுக்காக போராடுகிற ஒரே கட்சி நாம் தமிழர் கட்சி. நாம் தமிழர் கட்சி தலைவர் செந்தமிழன் சீமான் தொடர்ந்து மக்களுக்காக குரல் கொடுத்து வருகிறார். நாம் தமிழர் கட்சி ஓட்டு பொறுக்கி அரசியல் நடத்தவில்லை, நாட்டுக்கான அரசியலை பண்ணுகிற கட்சி. இந்த நாம் தமிழர் கட்சியின் மீது நாளுக்கு நாள் மக்கள் நம்பிக்கை அதிகரித்துள்ளது. தற்பொழுது செல்லும் இடங்களிலெல்லாம் சீமானுக்கு சிறப்பான வரவேற்பு வழங்கப்படுகிறது. நாம் தமிழர் கட்சி தொண்டர்கள் இதை கண்கூடாக காண்கின்றனர். நாம் தமிழர் கட்சி கட்டமைக்கப்பட்டுள்ளது. தற்பொழுது அனைத்து பூத்துகளிலும் ஏஜென்ட் போட்டு முகவர்கள் நியமித்து தேர்தலை சந்திக்கிறது. தேர்தலை நல்ல ஒரு ஆயத்தத்தோடு சந்திக்க ஏற்பாடுகள் செய்து வருகிறது. இந்த சூழ்நிலையில் தற்போதுள்ள கலவர நிலவரப்படி நாம் தமிழர் கட்சி மற்ற கட்சிகளை விட நாம் தமிழர் கட்சி மக்கள் நம்பிக்கையை பெற்றுள்ளது. அதுதான் உண்மை. நாம் தமிழர் கட்சிக்கு மக்கள் மேல், நாம் தமிழர் கட்சி மேல் மக்களுக்கு ஒரு நல்ல அபிப்பிராயம் ஏற்பட்டுள்ளது. நாம் தமிழர் கட்சி என்று சொன்னால் அது மக்களுக்காக போராடுகிற கட்சி. அது கனிம வள கொள்ளைக்கு எதிராக, மலைகளை காப்பதற்காக, ஆற்று மணலை காப்பதற்காக, தண்ணீருக்காக, ஆடு மாடுகளுக்காக, உயிரினங்களுக்காக, மாணவர்களுக்காக, மகளிருக்காக, இளைஞருக்காக, தொழிலாளர்களுக்காக, ஆசிரியர்களுக்காக, அரசு ஊழியர்களுக்காக, அனைத்து தரப்பினருக்கும் போராடக்கூடிய கட்சி என்பது மக்கள் நம்பிக்கையை பெற்றுள்ளது. ஆகவே நாம் தமிழர் கட்சி தேர்தல் களத்தில் மற்ற கட்சிகளை விட மக்கள் மனதில் அதிக நம்பிக்கையை பெற்றுள்ளது. வருகிற 2026 சட்டசபை தேர்தல் நாம் தமிழர் கட்சிக்கு ஒரு முக்கியத்துவம் வாய்ந்த தேர்தலாக இருக்கும். அது ஊழல் அரசியல்வாதிகளை திகார் சிறைக்கு அனுப்பக்கூடிய தேர்தலாக இருக்கும். அரசியலை வைத்து பிழைக்க வந்தவர்களுக்கு சாவுமணி அடிக்கக்கூடிய தேர்தலாக இருக்கும். செந்தமிழ் நாட்டில் இனிமேல் சீமான் ஆட்சிதான்.